Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அபிராமிபுரத்தில் சுடுகாட்டுக்கு பாதை அமைத்து தரக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்ட மக்களால் அங்கு போக்குவரத்து பாதிப்படைந்தது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் செந்தில்குமார். வணக்கம் செந்தில்குமார், இந்த போராட்டத்தால் எவ்வளவு நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது, விவரங்கள்?
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த மொரப்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட அபிராமிபுரம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட வீடுகளில் மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் கிராமத்தில் இறந்தவர்கள் உடலை கொண்டு செல்வதற்கு நேற்று வரை தனியாருக்கு சொந்தமான ஒருவர் நிலத்தில் சடலத்தை கொண்டு செல்ல பயன்படுத்தி வந்தனர். பல ஆண்டுகளாக நிரந்தர மயான பாதை இல்லாததால், ஆனால் அந்த நிலத்தின் உரிமையாளர் தற்போது அந்த பாதையை அடைத்து கம்பி வேலி அடைத்ததால் சடலத்தை கொண்டு செல்ல முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று அபிராமிபுர கிராமத்தில் 70 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி ஒருவர் இறந்துள்ளார். அந்த சடலத்தை கொண்டு செல்ல மயான பாதை இல்லாததால் கிராம மக்கள் ஒன்று கூடி இறந்த உடலுக்கு போடக்கூடிய பூ மாலைகளை மதுராந்தகம் கண்டத்தூர் செல்லும் சாலையில் எரிந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்பு அங்கு வந்த மதுராந்தகம் காவல்துறையினர் மற்றும் மதுராந்தகம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் நிரந்தரமான மயான பாதை அமைத்து தருவதாக உறுதி அளித்ததின் பெயரில் பொதுமக்கள் கலந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.